Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது வர்மத்தை குறித்ததான ஒரு அற்புதமான பதிவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னா, அடங்கலை குறித்ததான ஒரு பதிவு. அடங்கல் அடங்கல் பதிவு. இதை பற்றி நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா, வர்ம அடங்கல் சொல்லி என்னுடைய பிளேலிஸ்டில் இருக்கும். ஸோ அதில் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அடங்கல் என்பது ஒரு அற்புதமான முறை. அதாவது வர்மத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப ரகசியமான முறைகள் தான் அடங்கல் பகுதிகள்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நான் ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, பகுத்தறிவு அடங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அடங்கல் பகுதியை பார்க்க போகிறோம். சரி, பகுத்தறிவு அடங்கல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இதுக்கு பெயர் என்ன அப்படின்னா, வேறு பெயர்கள் நிறைய பெயர்கள் இருக்கும். அதுக்கு முக்கியமான பெயர் என்னென்னா பகுத்தறியும் தள அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பெயர் பகுத்தறியும் அடங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிய பேர் என்னன்னா பகுத்தறிவு அடங்கல். ஆங்கிலத்தில் ரேஷ்னல் திங்கிங் அடங்கல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்முடைய நடு உச்சியின் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்குது. இதோடைய இன்னொரு பெயர் வகைகளில் இதோடைய வகைகள் என்ன அப்படின்னு சொல்லலாம்னா, தலை கழுத்து அடங்கல்னு சொல்லுவாங்க. இதோடைய இன்னும் இன்னொரு பேர் என்னன்னா ஒற்றை அடங்கல்னு சொல்லுவாங்க, புள்ளி அடங்கல்னு இதை சொல்லுவாங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னா, மருத்துவ முறையில் தலையில் தடவு முறைகளை தான் இதை பயன்படுத்தணும். போட்டு சும்மா போட்டு அழுத்துற மாதிரி போட்டு அழுத்திடக்கூடாது. அழுத்தினா மிகப்பெரிய ஆபத்து விளையும். அதனால் அழுத்தக்கூடாது, அழகாக தடவணும். இப்போ உதாரணம், நிறைய பேர் ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க பசங்களை. தலை இப்படி கை வைப்பாங்க, அதாவது உச்சந்தலை, அந்த உச்சந்தலைக்கு கீழ், அதாவது நெத்தி பகுதி கிட்ட இப்படி தலையில் கை வைப்பாங்க. நிறைய டீச்சர்ஸ் மேக்ஸிமம் அதிகமாக ஆசிரியர்கள் இதை வந்து செய்வாங்க. ஸோ அந்த இடம் அந்த இடம் தொடர் மூலியமாக நமக்கு என்ன ஏற்படுதுன்னா, அறிவு பிரகாசம் ஏற்பட்டு பகுத்தறிவு பெருக ஆரம்பிக்கும். புத்தியினம் புத்தி தன்மையை மாற்ற ஆரம்பிக்கும். பகுத்தறியக்கூடிய திறன் நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் இந்த இடத்த நம்ம அழகாக பொறுமையாக தடவணும், ரொம்ப போட்டு அழுத்தக்கூடாது. ஒரு எச்சரிக்கை மட்டும் சொல்லிடுறேன். எப்படி இந்த அழுத்தத்துக்கு முன்னாடி ஒரு எச்சரிக்கை என்னன்னா, இந்த வர்மத்தலத்தை அடிக்கடி தூண்டக்கூடாது. உதாரணம் சொல்லிடுறேன், ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூ ரெண்டு முறை போதும். அதிகபட்சம் ரெண்டு அல்லது மூணு முறை, அதுக்கு மேற்பட்டு தேவையே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் திங்கள், புதன், ஞாயிறு அவ்வளோதான் போதும். அதுக்கு மேற்பட்டு அது நம்ம பண்ணோம். அதிகபட்சம் நான் சொல்கிறது.
சில பேர் ஆசான்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வாரத்துக்கு ஒரு முறை தான் வந்து அவரே வந்து தொட்டு போவார். நிறையா இந்த குருகுல கல்வியில் இருக்கக்கூடிய ஆசான்கள்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, இதை தொடர தன்மை யாருக்கும் தெரியாது. அவங்க தான் அது மேலே கை வச்சு தட்டிட்டு போவாங்க அழகாக. அவங்களுக்கு தெரியும் அந்த அழகான ப்ரெஷர்ஸ், நமக்கு தெரியாதுன்றதுனால நம்ம அந்த சில ப்ரெஷர் பாயிண்டில் அழகாக அழுத்தணும். ஸோ அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம பெருவிரலை பயன்படுத்தணும்னா ஒரு கால் மாத்திரை அளவு. சரி, கால் மாத்திரை அப்படின்னா நாம் வந்து இப்போ கால் மாத்திரை அளவு ஒரு சில செகண்ட்ஸ் யூஸ் பண்ணணும். த டெப்த் ஆஃப் ப்ரெஷர், இறைன்னு சொல்லுவோம், நம்முடைய கட்டவரலில் ஏற்பட ஏற்படுத்தக்கூடிய சின்ன அழுத்தம். ஸோ இறையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வர்மத்தை பற்றி வீடியோஸில் போட்டிருப்பேன். ஸோ அதில் ஃபஸ்ட் வீடியோஸ், அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட வீடியோ. அது பார்த்தீங்கன்னா இறைனா எவ்வளோ எவ்வளோ அழுத்தம், ப்ரெஷர்ஸ் எல்லாமே அதிலே இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ஸோ அஞ்சுலேருந்து ஒரு பத்து நொடிகள் அவ்வளோதான். அதுக்கு மேலே நீங்கள் வந்து அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அது ரொம்ப அழுத்தக்கூடாது. லைட்டாக ஒரு சாஃப்ட் டச்சுன்னு சொல்லுவோம். அது பேர் என்ன சொல்லலாம்னா ஃபெதர் டச்சுன்னு சொல்லலாம். இப்போ நம்ம மொபைல் எப்படி யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி ஃபெதர் டச்சில் அழகாக பொறுமையாக அந்த அழுத்தத்தை கொடுத்தா போதும். அது கால் மாத்திரை அளவு. அடுத்தது நடுவிரலை நம்ம அதை பயன்படுத்தணும்னா பயன்படுத்தும் போது அப்படியே வலது பக்கமாக கொஞ்சம் தடவி சுற்றணும். இது வந்து கால் மாத்திரை அளவு. இறை நம்ம அழுத்துறோம்னா இறைனா எவ்வளோனா ஒன் பை எயிட்டு வரும். இது ஒரு முப்பது நொடி, பத்துலேருந்து முப்பது நொடி நம்ம அழுத்தும் போது என்ன ஏற்படும், புத்தியினம் தன்மையை மாற ஆரம்பிக்கும். அஞ்சுலேருந்து பத்து நொடி அழுத்துறோம் அப்படின்னா என்ன ஏற்படும், அறிவு பிரகாசம் ஏற்படும், பகுத்தறிவு நமக்கு வந்து அதிகமாக கூட ஆரம்பிக்கும். சரி, நடுவிரல்லையும் அப்படியே அந்த நடுவிரலை வச்சு நம்ம தூண்டுறோம் அப்படின்னு போது பொறுமையாக தொட்டு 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 அழுத்தணும். ஒரு மூணு நிமிஷம் அந்த இடத்துல கை வச்சுக்கிட்டே பொறுமையாக ரொட்டேட் இல்லை anti clock and clock wise பண்ணோம் அப்படின்னா பகுத்தறிவு திறன் நமக்கு கூட ஆரம்பிக்கும். அப்போ பகுத்தறிவு திறன் கூட ஆரம்பிக்கும் போது நிறைய விஷயங்களை நாம் புரிஞ்சிக்க முடியும். நம்முடைய திங்கிங் அளவு வந்து கூட ஆரம்பிக்கும். ஸோ அது ரொம்ப ரொம்ப நமக்கு ஆரோக்கியத்தன்மையை ஏற்படுத்தும், நம்முடைய திறமையை கூட்டும் கூட. இது அற்புதமான ஒரு வர்ம முறை முறை. ஆக்சுவலி இந்த வர்ம முறையை நம்முடைய குருகுல கல்வியில் என்னுடைய குரு என்ன பண்ணுவார், எங்களை எப்போ வந்தாலும் தலையில் கை வைப்பார். அது ஏன் கை வைக்கிறாருன்னு எங்களுக்கும் தெரியாது. பல ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் நான் கேட்கும் போது தான் அவர் சொன்னார், ஒன்றும் இல்லை, கை வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு நீங்களாக ஏதோ சக்தியெலாம் போகுதுன்னு நினச்சிக்காத, சக்தியும் கிடையாது ஒன்றும் கிடையாது. ஓ உன்னுடைய தலை உச்சியில் இருக்கக்கூடிய சின்ன வர்ம புள்ளியை தூண்டுறேன் அவ்வளோதான், அது உனக்கு தெரியாமல் தூண்டுறேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி குரு சொன்னார். அந்த வர்ம புள்ளி காலம் கொஞ்ச நாள் கண ஆன பிறகு ஆன பிறகு தான் நானே அதை பற்றி இன்னும் படிக்க ஆரம்பிக்க தெரிஞ்சுக்கும் போது நான் அதை தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். இது ரொம்ப அற்புதமான ஒரு பகுதி, rational thinking ADANGAL POINT. So எச்சரிக்கை ஆல்ரெடி சொன்னேன், மறுபடியும் சொல்கிறேன். ஏன் மறுபடியும் சொல்கிறேன்னா, சில பேருக்கு நான் மறுபடியும் சொல்கிறது சில பேர் பிடிக்காம கூட இருக்கலாம், ஏன்னா அது ஆபத்தான விஷயம். அதனால் மறுபடியும் சொல்கிறேன். அடிக்கடி தூண்டுவதனால தவிர்க்க வேண்டிய ஒரு செயல் அது, அடிக்கடி செய்யக்கூடாது. அதை மீறி நான் செஞ்சுப்பேன் அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா எண்ணங்கள் சிதற ஆரம்பிச்சிடும். எண்ணங்கள் எப்படி ஓடுதுன்னே உங்களுக்கு தெரியாது. திடீர் திடீர்னு அப்படியே கொலாப்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது ரொம்ப உங்களுக்கு தொந்தரவு தரும். அதுக்காக அப்புறம் நான் சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்கிட்ட போகிற மாதிரி இருக்கும். அதனால் அது ஏன்னா ஆபத்தான பகுதி. அதனால் எது அந்த அடங்கல் பகுதியே முழுக்க ஆபத்தான். அது சரியாக இயக்கிறதுக்கான வழிமுறை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஆரம்பத்தில் வர்மத்தை பற்றி தூண்டுதலை கற்றுக்கும் போது இந்த மாதிரி எச்சரிக்கையை பற்றி முதல்ல கற்றுக்கிட்டு கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு தான் அந்த தொடுமுறையை ஃபஸ்ட்டு நான் கற்றுக்கிட்டு ஒரு ஒரு ஃபெதர் டச்சை தான் நான் கற்றுக்கிட்டேன். ஒரு இறகை எப்படி நம்ம தொட்டோம், இறகு எப்படி அந்த லெவலில் தான் நான் டச் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அந்த அழுத்தத்தை உணர உணர தான் ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு மேலே நம்ம க சரியான அந்த அழுத்தத்தை உணர முடியும். ஸோ மறக்காமல் பொறுமையாக செய்ய முயற்சி பண்ணுங்கள். அதனால தான் இந்த வர்ம வர்மம் என்பது ரொம்ப ஜாக்கிரதையான ஒரு புள்ளிகள். ஏதோ ஏனோ தானோ நம்ம செஞ்சிடக்கூடாது. இதை தடவு முறையில் செய்யுங்க, அழுத்தாதீங்க, போட்டு குத்தாதீங்க, ரொம்ப முக்கியம். முயற்சி செய்து பாருங்கள். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு பதினஞ்சு, அதாவது பதினஞ்சு வாரத்துக்கு ஒரு நாள் அழுத்துறீங்கன்னா ஒரு பதினஞ்சு வாரம் அழுத்துறீங்க அப்படின்னா பதினஞ்சு வாரத்தில் உங்களுக்கே தெரியாத ஒரு அற்புதமான ஒரு பகுத்தறிவு திறன் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். புத் ஒரு உங்களுடைய புத்தி வந்து வித்தியாசமான யோசிக்கிற விதம் வேற மாதிரி இருக்கும். அறிவு ரொம்ப பிரகாசமாகும். அதாவது உங்களை ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானம், அதாவது ஞானம் சொல்லுவாங்கல்ல, ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா என்னென்ன பகுத்தறிஞ்சு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அதை தெளிவாக பார்த்து புரியக்கூடிய அந்த அறிவு நமக்கு தானாக வர ஆரம்பிக்கும். முயற்சி செய்து பாருங்கள் இந்த ரேஷ்னல் திங்கிங் அடங்கல் பாயிண்ட்டை. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இதை பற்றி நிறைய அடங்கல் பகுதிகள், வர்மம் சார்ந்த பகுதிகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதை பற்றி தொடர்ந்து பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் கற்றுக்கொண்டே இருக்கலாம், கற்றுக்கொண்டே இருக்கலாம். நன்றி. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் Vinodhan உடன்.